வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை இணைந்து புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கனவாப்பேட்டை பகுதியில் அப்துல் கலாம் பிறந்த நாள் விழா மற்றும் தீபாவளி தினத்தை முன்னிட்டு ஏழைகளுக்கு புடவைகள், சட்டைகள் மற்றும் குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ஸ்கெட்ச் வழங்கப்பட்டது. இதில் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அனைவரும் கலந்து கொண்டு ஆடைகளை வாங்கிச் சென்றார்கள். நிகழ்ச்சியில் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் நிறுவனர் எம். அப்துல் ரகுமான் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை செய்து இருந்தனர் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் சர்வதேச பொதுச் செயலாளர், மனித உரிமைகள் மீட்பு துணை ஆசிரியர், ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம் குமார் அவர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஹவாய் தீவு. அமெரிக்காவின் ஹவாய் தீவில் அமைந்துள்ள கிலாவியா எரிமலை வெடித்து உள்ளது. 1500 அடி உயரத்திற்கு தீக்குழம்புகள் வெளியேறி வருகின்றன. அமெரிக்காவுக்கு சொந்தமான ஹவாய் தீவு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. அமெரிக்க நிலப்பரப்பில் இருந்து தென்மேற்கே 2000 மைல்களுக்கு அப்பால் அமைந்துள்ள இந்த தீவு எரிமலைகளுக்கு புகழ் பெற்றது. சுற்றுலா பயணிகளின் வருகையும் ஆண்டு முழுவதும் இருக்கும். இங்குள்ள 5 பெரிய எரிமலைகளில் கிலாவியா ஒன்றாகும். 1983ஆம் ஆண்டு முதல் எரிமலை குழம்பு தொடர்ந்து வெளியேறி வருகிறது. இந்த எரிமலை 4000 அடி உயரம் கொண்டது. தற்போது இந்த கிலாவியா எரிமலை வெடித்து சிதறி உள்ளது. 1500 அடி உயரத்திற்கு கடும் சீற்றத்துடன் எரிமலை குழம்புகளை வெளியேற்றி வருகிறது. சென்னை போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டிருந்த சொகுசு காரை அப்புறப்படுத்த கோரிய போக்குவரத்து போலீஸ்காரரை தாக்கிய காங்கிரஸ் எம்எல்ஏ மீது போலீசார் வழக்குப்பதிவு செய்துள்ளனர். அண்ணா சாலை ஐஓபி வங்கி எதிரே உள்ள ஹீரோ ஷோரூம் அருகே போக்குவரத்திற்கு இடையூறாக டொயோட்டா பார்ச்சூனர் என்ற சொகுசு கார் நேற்று மதியம் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனை கவனித்த போக்குவரத்து போலீஸ்காரர் பிரபாகரன் 35 காரை அங்கிருந்து அகற்றுமாறு ஓட்டுநரிடம் கூறியுள்ளார். அப்போது அதில் இருந்த காரின் உரிமையாளரான மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜகுமார் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் சாலையில் நின்று பிச்சை தானே எடுக்கிறீர்கள் என போலீசாரை வசை பாடியுள்ளார்.